ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து நம்ம வந்து கத்திரிக்காய் புளி குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சு கடாய் சட்டி வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுந்து, சீரகம் போட்டு பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு பொரிஞ்சோன்னே வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு வணக்கி குழம்புத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டு அதையும் போட்டு நல்லா வணக்கி நாங்கள் அரிசி கழுவுற தண்ணியில் தான் குழம்பு வைப்போம் எப்போவுமே. அரிசி கழுவுற தண்ணியை ஊற்றி பத்து நிமிஷம் கொதிக்க விட்டால் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி.
அடுத்தது என்ன போன பிறகு தான் சொல்ல முடியும். அடுத்தது கத்திரிக்காய் கட் பண்ணுறோம். ஏலாதா சின்ன சின்ன
ఏం చేసేది చెప్పండి.
అట్నే నూనె వెయ్యి.
కర్మ.
போற பாருங்க,
జలపుల జలపుల.
லெய்யுமா?
இந்தா லதா, இந்தா குடி, இந்தா.
இதுக்கு ஒரு பாட்டு வைக்கிறேன்.
எங்கம்மா பையவ?
ஏமே யாருக்கு ஏமே குப்பை இருந்தா அவன்
இது இது எத்தனை அவசரம்? ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் குழம்பு செய்ய.
ஏமா டீயே ஏமா படுத்தாங்க வந்தா
ஏங்க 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 இந்த டீயை குடிக்கும்போது
சிரிக்கி
நாக்கில் என்னமோ பண்ணும் பாருங்க.
இந்த டீயில் விஷத்தை போட்டேன். இந்த இந்த குப்பையை போடணும். நாங்கள் தள்ளு தக்காளி
அது அதுதான் வெங்காயம் தக்காளின்னு எனக்கு தெரியும். அதை வச்சு என்ன பண்ணணும்னு சொல்லு.
வதக்கணும் எண்ணெயில் எண்ணெயில் வதக்கணும்.
ஆ ஆ
அப்புறம் மிளகாத்தூள் போட்டு போடணும்.
ஆ
அப்புறம் இது கத்திரிக்காய் கத்திரிக்காய் திட்டு வதக்கிட்டு புளி கரைச்சி அதில் ஊற்றிட்டா முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ உப்பெல்லாம் போட வேணாம்.
உப்பும் தான் போட்டுதான், உப்பு போடாமல் என்னத்தை செய்வ?
உப்பெல்லாம் போடணும்.
அதுதான் என்னென்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லுமா.
ஏம்மா இதான் வெங்காயம் தக்காளி
ம் ஆ சரி
கட் பண்ணி வச்சாச்சு. இதான் கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சாச்சு.
சரி.
எண்ணெய் சட்டி வச்சு வதக்க வேண்டியதுதான்.
ஆ
வெங்காயம் தக்காளி வதக்கி மிளகாத்தூளை போட்டு வெங்காயம் தக்காளி வதக்க வேண்டியது தான்.
ஆ ஆ ஆ
வதக்கி புளி கரைச்சி அதில் ஊற்றி கத்திரிக்காயெல்லாம் வதக்கின பிறகு புளி கரைச்சி ஊற்றி கொதிச்ச உடனே இறக்க வேண்டியது.
ஆ ஆ மிளகாத்தூள்லாம் போட வேணாம். நீ என்ன என்ன எனக்கு நீ பண்ணும்போது சொல்லிவிடு.
போட சொன்னேனே. ம்
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கொள்ள வேண்டும்.
ம் ம் கடுகு
அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா போடணும்.
ம் ஆ இது கடுகு உளுத்தம் பருப்பு கருவேப்பிலை
மற்ற எண்ணெய் கத்திரிக்காய் யாராவது பிரியாணி மசாலா போடுவா? நீ மாஸ்டர் தானே.
நீ மாஸ்டர் தானே?
நான் என்னைய மாஸ்டர்னு சொல்லாத.
நீ ரைஸ் பாஸ் பண்ணுறது சூப்பராக இருக்கு, அதை வீடியோ எடுத்து போடு.
அப்பளம்
இது மஞ்சி பாப்பா,
ம் உரம்பு
இது மஞ்சி பாப்பா. துவரம் பருப்பு தான் இது. అంగిడి పప్ప ఏమి దానికి దీని బ్యాంగ్ పెట్టుండవా?
ஏய் எங்க ஆண்டவி பெட்டு.
ఎప్పుడు పెట్టిన పెట్టు. கார குழம்பு என்ன கத்திரிக்காய் குழம்பு இல்லை, கார குழம்பு.
ஃபஸ்ட்டு கடுகு
கத்திரிக்காய் கார
எங்க எத்தனை வெந்தயம் தான் வந்துட்டு பார்த்தா அந்த மாதிரி வெந்தயத்தை காணவில்லை. தேடி கொடுப்பவர்களுக்கு ஐநூறுரூவா.
மேலே இருக்கு பாரு.
உடனே ஐநூறுரூவா கேட்காது. என்கிட்ட வெந்தயம், சீரகம், வீட்டுக்கு கருவேப்பிலை வெடிச்சு தான் என்னை கேட்கக்கூடாது. எங்க தள்ளுங்க.
பயங்கரமாக இருக்கு.
இவ்வளோதான் இருந்துச்சா? பச்சை மிளகா எனக்கு சேராது. அதாவது வயிறு வலி வந்துச்சுன்னா நீங்கள் தான். இப்போ நம்ம இதுக்கு ஒரு
இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். அதை நல்லா ஆட்டி ஆட்டி வணக்கலாம்.
ஆனந்த பூந்தோட்டம் சொர்க்கம் சொத்தை போடும். உன்னைய மாதிரி இப்படி ஒரு ரெண்டு வணக்கம் இப்படி ஒரு ரெண்டு வணக்கம் வணக்கி தூக்கி கொட்டிடணும். அரைக்கலை, இதுலயே கத்திரிக்காவை போட்டு வணக்க போறேன். குழம்பு வைக்கிறாங்க, நான் வைக்கிறேன் பாரு கத்திரிக்காய் குழம்பு. ஆனால் சாப்பிட தான் முடியாது. எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சுற்றி போடும். எங்கள் வீட்டு கூட்டாளி.
ஓ, சட்டிக்குள்ளார குழம்பு மிளகாய் தூள்,
இது
மிளகாய் தூள், இது மஞ்சள் தூள்.
உப்பு போட்டியா?
போடணுப்பா.
ஒவ்வொரு ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி வைப்பாங்க. இப்போ வந்து எள்ளு பொடி ஆ பண்ணலாங்க. ஒரு அரை பல்லு இஞ்சி, ஒரு துண்டு, தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு, எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். முழுக்க முழுக்க இது நல்லெண்ணெயில் தான் சமைக்க போகிறோம். நல்லெண்ணெயில் நல்லா வ வதக்கி எடுத்துக்கிறோம். நல்லா வதக்கி அரைச்சிட்டு வந்து தாளிச்சிட்டு கடைசியில் இதை வந்து தாளிச்சிட்டு பின்ன இஞ்சி பூண்டு வதக்கி இதை வந்து தாளிச்சிட்டு கடைசியில்.
ம்
சீக்கிரம் முடிஞ்சிடும். இது வந்து கொஞ்சம் எண்ணெயிலேயே வதக்கி சேர்க்கக்கூடாது.
டேஸ்ட்டுக்கு என் மாமியார்ட்ட
எண்ணெயிலேயே கொஞ்சம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். கலரே பாருங்க எப்படி இருக்குன்னு.
இங்கே ஒன்று வதக்கிட்டு
போதுண்டே.
அதனால எண்ணெயிலேயே வதக்கிடணும். ம் வதக்கிடணும். நம்ம தண்ணி ஊற்றி மறுபடியும் அதை வந்து சுண்ட
ம் நல்லா
நல்லா இருக்கா? என்ன சொல்லு,
வைக்கிறது டேஸ்ட் வேறங்க.
எல்லாமே இருக்குது.
தண்ணியே ஊற்றாம மசாலா அரைச்சிட்டு வந்து நல்ல
என் மருமக சூப்பராக குழம்பு வச்சிருக்கான்னு சொல்லு.
ம் என் மருமக சூப்பராக கார குழம்பு வச்சுருக்கான்.
எண்ணெயிலேயே எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்குனா அதோட ருசியே தனி.